மத்திய கிழக்குல இஸ்ரேல் ஈரான் இடையிலான சண்டை மூன்றாவது நாளா தொடருது. ஈரான்ல அணுசக்தி நிலையங்கள், ராணுவ தளங்கள், எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்களை குறிவச்சு இஸ்ரேல் தாக்குதல் நடத்துச்சு. பதிலடியா ஈரான் ஏவுகணைகளை வீசியதுல இஸ்ரேல்லையும் உயிரிழப்புகள் அதிகரிச்சிருக்கு. இஸ்ரேல் ஈரான் யுத்தத்துல நடப்பது என்னன்னு விரிவா பார்க்கலாம். கடந்த வெள்ளிக்கிழமை ஈரானுக்கு எதிராக ஆபரேஷன் ரைசிங் லயனை இஸ்ரேல் தொடங்குச்சு. தெஹ்ரான், தப்ரிஸ், நாடன்ஸ், இஸ்பகான், ஹிராஸ் உள்ளிட்ட பகுதிகளில் அணுசக்தி நிலையங்கள், ராணுவ தளங்களை குறிவச்சு இஸ்ரேல் விமானப்படை தாக்குதல் நடத்துச்சு. இதுக்கு பதிலடியா ஈரான் ஏவுகணைகளை வீச இருதரப்பு சண்டை முற்றியிருக்கு. மேலும் ஏவுகணைகளை வீசினா தெஹ்ரான் எரியும்னு எச்சரித்த இஸ்ரேல் ஈரான்ல தொடர்ச்சியா தாக்குதல் நடத்திட்டு வருது. தெஹ்ரான்ல ஈரான் பாதுகாப்பு அமைச்சகம், ஈரான் ராணுவ தலைமையகங்களை இஸ்ரேல் விமானப்படை குறிவச்சு தாக்குதல் நடத்தியிருக்கு. தெஹ்ரான்ல ஈரான் அணுசக்தி திட்ட உட்கட்டமைப்புகளை குறிவச்சு இஸ்ரேல் விமானப்படை தாக்குதல் நடத்தியிருக்கு. ஈரானோட இரண்டு எண்ணெய் கிடங்குகளையும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்கு. தெஹ்ரான்ல இருந்து இருநூற்று இருபத்தைந்து கிலோமீட்டர் தெற்கே உள்ள நடான்ஸ் அணுசக்தி நிலையத்துல இஸ்ரேல் விமானப்படை தாக்குதலை நடத்தியிருக்கு. ஈரானோட முக்கிய யுரேனியம் செறிவூட்டல் தளமாயிருக்கும் நடான்ஸ் இதுல இதே போல இஸ்பகஸ்தான் அணுசக்தி உட்கட்டமைப்பை குறிவச்சு இஸ்ரேலிய விமானப்படை குண்டுகளை வீசியிருக்கு. அப்பகுதியில ராணுவ தளங்களையும் குறிவச்சு இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்கு. துருக்கி எல்லையை ஒட்டிய ஈரானோட தப்ரிஸ் பகுதியிலையும் இஸ்ரேல் விமானப்படை தாக்குதல் நடத்தியிருக்கு. அங்கேயும் ஈரானோட ராணுவ தளங்கள், ஏவுகணை ஏவும் தளங்களை குறிவச்சு சரமாரியா தாக்குதல் நடத்தியிருக்கு. அந்த பகுதியில அணுசக்தி திட்ட ஆய்வகங்களை இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்கு. இஸ்ரேல் நடத்தின தாக்குதல்ல ஈரானோட உயர்மட்ட ராணுவ அதிகாரிகள், விஞ்ஞானிகள் உயிரிழந்திருக்காங்க. ஈரானிய ஆயுத படைகளோட தலைமை தளபதியான முகமது பகேரி கொல்லப்பட்டிருக்காரு. ஈரான்ல அதிசக்தி வாய்ந்த படையாக இருக்கும் ஈரானிய புரட்சிகர காவல் படை தலைவரான ஹொசைன் சலாமியும் கொல்லப்பட்டிருக்காரு. ஈரானோட ராணுவ படைகளை ஒருங்கிணைக்கும் பிரிவின் தலைவரான கோலமாலி ரஷீத் கொல்லப்பட்டிருக்காரு. அதே போல ஈரான் விமானப்படை கமாண்டர் அமீர் அலி ஷாஜிசாதை கொல்லப்பட்டிருக்கார். இவங்க எல்லாம் ஈரானிய ஆயுத படைகள்ல முக்கிய பொறுப்பை வகிச்சவங்க. ஈரான் உயர் தலைவர் அயதுல்லா அலி கமானியோட நெருங்கிய தொடர்பு கொண்டவங்க. அதே வேளையில ஈரானோட முக்கிய அணு விஞ்ஞானியான ஃபெரிடுரின் அபாசியும் கொல்லப்பட்டிருக்காரு. மற்றொரு விஞ்ஞானி முகமது மெக்தி தெக்ரான்சியும் உயிரிழந்திருக்காரு. அணுசக்தி நிலையங்களை இஸ்ரேல் குறிவச்சதுல பல ஈரானிய அணுசக்தி விஞ்ஞானிகள் உயிரிழந்திருப்பதா தகவல் வெளியாயிருக்கு. மூன்றாவதா தெஹ்ரான்ல முக்கிய இடங்களை குறிவச்சு இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்கு. தெஹ்ரான்ல ஈரானோட அணுசக்தி தலைமையகம் மேலையும் தாக்குதல் நடத்தியிருக்கு. இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்துவதால கட்டிடங்கள்லாம் தகர்ந்து வர தெஹ்ரான்ல மெட்ரோ நிலையங்கள்ல மக்கள் பாதுகாப்புக்காக தஞ்சம் அடையலாம்னு அந்நாட்டு அரசு அறிவிச்சிருக்கு. இஸ்ரேல் தாக்குதல்ல ஈரான்ல எழுபத்து ஒன்பது பேர் உயிரிழந்திருப்பதா தகவல்கள் வெளியாயிருக்கு. ஈரானோட ஆயுத தயாரிப்பு மையங்களை ஒட்டியிருக்கும் மக்கள் உடனடியா வெளியேற இஸ்ரேல் விமானப்படை எச்சரிக்கை விடுத்திருக்கு. இஸ்ரேல் தாக்குதல் அச்சம் காரணமா ஈரானின் முக்கிய நகரங்கள்ல இருந்து மக்கள் கிராமப்புறங்களை நோக்கி செல்வதாகவும் தகவல்லாம் சொல்லுது. ஈரானோட அணுசக்தி உட்கட்டமைப்பை குறிவச்சு இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதால கதிர்வீச்சு அபாயமும் எழுந்திருக்கு. தெஹ்ரான்ல இருந்து இருநூற்று இருபத்தைந்து கிலோமீட்டர் தெற்கே இருக்கக்கூடிய நடான்ஸ் அணுசக்தி மையத்துல இஸ்ரேல் சரமாரியா தாக்குதல் நடத்தியிருக்கு. நடான்ஸ் ஈரானோட முக்கிய யுரேனியம் செறிவூட்டல் தளமா இருக்கு. நடான்ஸ் அணுசக்தி நிலையத்துல பெரும் சேதம் ஏற்பட்டிருப்பதை செயற்கைக்கோள் புகைப்படங்கள் நமக்கு காட்டுது. இருந்தாலும் நடான்ஸ்ல கதிர்வீச்சு அளவுகளை அதிகரிப்பு இல்லைன்னு சர்வதேச அணுசக்தி நிறுவனம் தெரிவிச்சிருக்கு. நடான்ஸ் போலவே ஈரானோட இஸ்பகான் அணுசக்தி நிலையமும் ஈரானின் முக்கிய அணுசக்தி நிலையமா இருக்கு. இஸ்ரேல் தொடர்ச்சியா நடத்தின தாக்குதல்ல இஸ்பகான் அணுசக்தி நிலையத்துல நான்கு முக்கிய கட்டடங்கள் சேதமடைஞ்சிருப்பதா சர்வதேச அணுசக்தி நிறுவனம் தெரிவிச்சிருக்கு. யுரேனியம் மாற்றும் வசதி கட்டடம், எரிபொருள் தகடு உற்பத்தி ஆலை போன்ற பகுதிகளும் சேதமடைஞ்சிருப்பதா தெரிவிக்கப்பட்டிருக்கு. இஸ்பகான் அணுசக்தி நிலையம் அருகே உள்ள ஈரானிய ராணுவ உள்கட்டமைப்புகளையும் இஸ்ரேல் தாக்கியிருக்கு. நடான்ஸ் மற்றும் இஸ்பகஸ்தான் அணுசக்தி நிலையங்களை இஸ்ரேல் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சேதங்களை சரி செய்ய ரொம்ப காலம் ஆகும்னு வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க. பதிலடியா ஈரான் வீசும் ஏவுகணைகள்லாம் இஸ்ரேலிய குடியிருப்பு கட்டடங்களை சிதைச்சிட்டு வருது. மத்திய மற்றும் வடக்கு இஸ்ரேல்ல குடியிருப்பு கட்டடங்களை ஈரான் ஏவுகணைகள் நேரடியா தாக்கியிருக்கு. டெல் அவிவ் பெருநகர பகுதிக்குள்ள இருக்க பேட்யாம் நகரில் குடியிருப்பு கட்டடங்களை ஏவுகணைகள் தாக்கியதால வீடுகள் சிதைந்திருக்கு. பேட்யாம் பகுதியில ஆறு பேர் உயிரிழந்திருக்காங்க. அதே மாதிரி இஸ்ரேலோட வடக்கு நகரமான தம்ராவில் ஏவுகணைகள் விழுந்ததுல நான்கு பேர் உயிரிழந்திருக்காங்க. கட்டிட இடிபாடுகள்ல சிக்கினவங்க காயங்களோட மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. மோதலுக்கு மத்தியில இஸ்ரேலுக்கு அமெரிக்கா உதவுவதா ஈரான் குற்றம் சாட்டி வருது. இந்த சூழல்ல ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதில் எங்களுக்கு எந்த தொடர்புமே இல்லைன்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. ஈரான் அமெரிக்காவை தாக்குனா அமெரிக்க ஆயுத படைகளோட முழு பலமும் வலிமையும் இதுக்கு முன்னாடி பார்க்காத அளவுக்கு அவங்க மேல இறங்கும்னு ட்ரம்ப் ஈரானை மிரட்டி இருக்காரு. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ஒரு ஒப்பந்தத்தை எளிதா பண்ணி இந்த இரத்த களரி மோதலை முடிவுக்கு கொண்டு வர முடியும்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில மோதல் முற்றுவதால மத்திய கிழக்க போர் மேகங்கள்லாம் சூழ்ந்து வருது.
அதிமுக்கிய விவரங்களை அனைவருக்கும் புரிய வைக்கும் பாட்காஸ்ட்.
உலக அதிகம்
தவிர்க்க முடியாத
முதல் மக்கள்
வளைகுடா நாடுகள்
பிரான்சிஸுக்கு பிரியா விடை.
சம்பவங்களை தேடி களத்திற்கே உங்களை அழைத்துச் செல்லும் ஸ்பாட்லைட்.
அங்க இருக்கக்கூடிய கள விவரங்கள் என்ன?
அமலாக்கத்துறை
கடந்த அஞ்சு வருஷமாவே
சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வர்றதுக்காக
எங்களுடைய நியாயமான கோரிக்கை.
பார்வையாளர்களையும் செய்திக்குள் பங்கெடுக்கச் செய்யும் மக்கள் குரல்.
ஐம்பது ரூபாய்
எங்களுக்கு தண்ணிக்கு ஒரு தீர்வே இல்லைங்க பத்து வருஷமா.
எங்களுக்கு சரியான ஒரு விடிவு கிடைக்கவில்லை.
அறுபதாயிரம் ஏக்கருக்கு தான் கேட்கிறோம், பிச்சை கேட்கிறோம்.
புத்தம் புதிதாக, வித்தியாசமாக
ஹெலிகாப்டர்களின் உதவி என்ன படிக்கலான்றதுல
பேரண்ட்ஸும் என்கரேஜ் பண்ணணும், ஸ்டூடெண்ட்ஸும் தேர்வு செஞ்சு.
எனக்கும் Seeman அண்ணனுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்க.
ஒரு பாயிண்டா சொல்லணும்.
உங்களுக்கான தலைவர்களை பொழுதுபோக்கு தளத்தில் தேடாதீர்கள், போராட்ட களத்தில் தேடுங்கள்.
அனைத்தும் உங்களுக்காக. எப்போதும் இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன்.